வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேனி தொகுதி திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் வாடிப்பட்டி பகுதியில் பிரச்சாரம் செய்தார்.
இடையில சீட்டிங் பார்ட்டி, டோக்கன் பார்ட்டிலாம் வருவாங்க. எவனையும் நம்பி ஓட்டு போட்டுறாத, ஒரு பிரயோஜனமும் இல்ல. போன தடவை அண்ணன் ஓபிஎஸ் பையன் ஜெயிச்சார்ல, என்னம்மா பாத்தீங்க, என்ன செஞ்சாரு? ஊருக்குள்ள வந்தாரா? இல்ல, ஊருக்குள்ள வந்து மக்களை பார்த்தாரா? ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, சங்கத்துக்கெல்லாம் போய் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்தாங்க, வாரி அரைச்சாங்க, ஆரத்திக்கு ஐநூறு போட்டாங்க. ஜெயிச்சு என்னடா பிரயோஜனம்? நீங்க தான் நல்லா இருந்தீங்க, மக்களை பாத்தீங்களா? அப்படி பணக்காரனை நம்பி மோசம் போயிடாதீங்க. எவனு நம்மளுக்கு வந்து செய்ய மாட்டேன். நம்ம உங்களை மாதிரி நடுத்தர குடும்பம், விவசாய குடும்பம், ஊர்லயே தங்கி விவசாயம் பண்றேன், உள்ளூர்காரன் பக்கத்து ஊருக்காரன் சொன்னா ஒன்றிய செயலாளர், சேர்மன், நம்ம எம்எல்ஏ ஒரு செகண்ட்ல வாடிப்பட்டிக்கு வாப்பாண்டா வந்துருவேன், வந்து மக்களை பார்ப்பேன். இப்படி ஆளுதான் ஜெயிக்கணும். எப்பயுமே ஆளும் கட்சியில ஜெயிச்சாதான் தொகுதிக்கு நல்லது. இப்ப வெங்கடேஷ் ஜெயிச்சாரு, ஆளுங்கட்சி திமுக. நான் ஜெயிக்கிறேன், மத்தியில் ஆளுங்கட்சி, எம்பி, எம்எல்ஏ, சேர்மன், எப்படி பாருங்க, மூணு திட்டம் நம்ம ஊருக்கு வரும், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆகவே வாக்குச்சாவடிக்கு போங்க, ரெண்டு பெட்டி இருக்கும். முதல் பெட்டியில முதல் சின்ன தங்கத்தமிழ் செல்வன் உதயசூரியன் இருக்கு, டக்குன்னு தட்டி விட்டு வந்துருங்க. நம்பலாமா? ஜெயிச்சிடலாமா? கொஞ்சம் இறக்கப்படுதாயி, நல்லவன் நல்லவன், உழைக்கிறவன், நல்ல யதார்த்தமானவன், ரொம்ப நல்லவன். மத்திய அரசு மூலியமா வேலை வாய்ப்புல இருந்து எல்லாம் பண்ணி தரேன். உங்க வீட்டு பிள்ளைய நினைச்சுக்க, நல்லா ஜெயிக்க வை, நம்ம ஊரை நல்லா பாத்துக்கிறேன் நானு.
தஞ்சாவூர் மாவட்டம் அகரமாங்குடி மேலத்தோப்பு தெருவில் உள்ள காளியம்மன் கோவிலில் திருப்பணிகள் நடந்து முடிந்த நிலையில் கும்பாபிஷேக ஏற்பாடுகள் நடந்தன. யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து கோவில் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்தது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
குமரி மாவட்டம் கொல்லங்கோடு பத்ரகாளியம்மன் கோவிலில் தூக்க நேர்ச்சை திருவிழா ஏப்ரல் ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று தூக்க நேர்ச்சை வெகு விமரிசையாக தொடங்கியது. குழந்தை வரம் வேண்டி கிடைத்தவர்கள் தங்களின் குழந்தைகளை தூக்க நேர்ச்சை செய்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். குழந்தை பாக்கியம் மற்றும் குழந்தைகள் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ வேண்டி ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது குழந்தைகளுக்கு தூக்க நேர்ச்சை நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழகம் மற்றும் கேரளாவில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.
எனக்கு ஆரோக்கியமான ஒரு குழந்தை கிடைக்கிறதுக்காக இங்க கொல்லங்கோடு அம்மாவுக்கு நேர்த்தி கடன் போட்டிருந்தோம். இன்னைக்கே எனக்கு குழந்தைக்கு எட்டு மாசம் ஆகுது. நல்ல ஆரோக்கியமா இருக்கிறதுனால இங்க கொல்லங்கோடு அம்மாவுக்கு நேர்த்தி பூர்வ பூர்த்தி பண்றதுக்காக வந்திருக்கோம்.
இது வந்து குழந்தைகள் வந்து நோயின்றி வாழவும் எந்த நோய் இல்லாமல் வர வேண்டி நேர்ச்சை போடுவாங்க. நான் வந்து ஒரு குழந்தைக்கு தூக்கத்துக்கு வந்திருக்கேன். நான் வந்து நாலாவது தடவை இந்த தூக்கம் இது பண்ணுறேன். எனக்கும் ஒரு இது நம்ம கிட்ட ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் நிற்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு பக்தி இருக்குது. நமக்கு ஒரு அருள் கிடைக்குது. அதுக்கு வேண்டி தான் வந்திருக்கேன்.
ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு உளுந்தூர்பேட்டை ஆட்டு சந்தையில் விற்பனை களை கட்டியது. ஆடுகளை விற்கவும் வாங்கவும் பல்வேறு பகுதிகளில் இருந்து விவசாயிகள், வியாபாரிகள் வந்திருந்தனர். பதினைந்து முதல் இருபத்தி ஐந்து கிலோ வரை எடை கொண்ட ஒரு ஜோடி ஆடுகள் பதினெட்டாயிரம் முதல் முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை விலை போனது. இன்று ஒரே நாளில் மூன்று கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய்க்கும் அதிகமாக ஆடுகள் விற்பனையானது. ஆடுகள் நல்ல விலைக்கு போனதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
தஞ்சையில் இஸ்லாமியர்களின் ஒரு பிரிவினர் மற்றும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் இன்று ரம்ஜான் சிறப்பு தொழுகை நடத்தப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கானோர் புத்தாடைகள் அணிந்து பங்கேற்றனர். ஒருவருக்கு ஒருவர் கட்டித் தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.
அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க? அல்லாஹ் சொன்னா, அல்லாஹ் என்ன சொன்னாங்க? ரெண்டு பேர் சாட்சி சொன்னா போதும் சொன்னாங்களா இல்லையா? அதே மாதிரி ரெண்டு கிராமவாசி சாட்சி சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்றாங்க? தாம் நோன்பு வைத்திருந்தாங்க முப்பதாவது நாள்ல. அந்த நோன்பை விட்டு விட்டு பிரச்சனை அதானே. இப்ப நோன்பு பெருநாள் கொண்டாடுமா நோன்பு வைக்கிறாங்க, பிரச்சனை.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் புதுச்சேரி கடற்கரை காந்தி திடலில் ரம்ஜான் தொழுகை நடந்தது. ஏராளமான ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டனர்.
يوم الدين. الكبرى ثم لا يموت فيها بل تؤثرون. الله أكبر. الله أكبر. ولا الضالين. إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சின்னையா அம்பலம் தெருவில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் உலக நன்மை வேண்டி ரம்ஜான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. ஏராளமான இஸ்லாமியர்களும் பெண்களும் தொழுகையில் ஈடுபட்டனர்.
الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
புதுச்சேரி திண்டிவனம் சாலை ஜிப்மர் எல்லைப் பகுதியில் உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரி யஷ்வந்த் ஐயா தலைமையில் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அவ்வழியாக வங்கிகளுக்கு பணம் கொண்டு செல்லும் வாகனத்தை சோதனை செய்தனர். அதில் தங்க நகைகள் இருபத்தி எட்டு பண்டல்களாக இருந்தது. விசாரணையில் சென்னையில் இருந்து புதுச்சேரி நகைக்கடைக்கு எடுத்து வந்ததாக கூறினர். உரிய ஆவணங்கள் இல்லாததால் நகைகள் அரசு கருவூலத்திற்கு கொண்டு வந்து சீல் வைத்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட நகைகளின் மதிப்பு மூன்று கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் இருக்கும் என அரசு வட்டாரம் தகவல் தெரிவித்தது. புதுச்சேரியின் மாஹே பகுதி கேரள மாநிலம் கண்ணூர் அருகே உள்ளது. இங்குள்ள வர்த்தக நிறுவனங்களுக்கு ஆண்டுதோறும் லைசன்ஸ் புதுப்பிக்கப்படும். இந்த ஆண்டு இதுவரை லைசன்ஸ் புதுப்பிக்கப்படவில்லை. பிறப்பு இறப்பு சான்று பெறுவதிலும் சிக்கல் நீடிக்கிறது. இதை கண்டித்தும் நகராட்சிக்கு நிரந்தர அதிகாரியை நியமிக்க கோரி வரும் பதினைந்தாம் தேதி மாஹே மண்டல நிர்வாக அலுவலகம் முன் ஆர்ப்பாட்டம் நடத்தவும், ஏப்ரல் பதினாறாம் தேதி பந்த் நடத்தவும் வியாபாரிகள் அழைப்பு விடுத்தனர்.
இப்போ மாஹிக்கு பத்து பேருக்கு வேலை கொடுத்தது ஆளுதான் ட்ரேடர்ஸ். அந்த ட்ரேடர்ஸுக்கு ஒரு ஹெல்ப்புமே பண்ணாத மாஹி அட்மினிஸ்ட்ரேஷனும் கவர்மெண்ட்டும் அப்படியா போய்கொண்டே இருக்குது. இது பெரிய கஷ்டம். அப்புறம் வந்து இது சம்பந்தமான வந்து ஏப்ரல் பதினஞ்சுன்னு காலையில ஒன்பது மணிக்கு மாஹியில எல்லா ட்ரேடர்ஸும், மாஹி ரீஜன்ல இருக்குது எல்லா ட்ரேடர்ஸும் வந்து சிவில் ஸ்டேஷனுக்கு முன்னாடி இருந்து தர்ணா. அந்த தர்ணா முடிஞ்ச அப்புறமா வந்து பதினாறாம் தேதி காலையில ஆறு மணி டு சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் பந்து. இது எலெக்ஷனுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடியே நம்ம வைக்கிறது. எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் ஆட்சியில் இருக்கிறதும் அரசியல்வாதிகளும் எல்லாருமே இது தெரிஞ்சு வச்சிருக்கணும் மாஹி ட்ரேடர்ஸுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கு. நீங்க எல்லா இவர் எல்லாருமே சேர்ந்து மாஹி அதிகாரிகள் கிட்ட சொல்லி, பாண்டிச்சேரி கவர்மெண்ட் கிட்ட சொல்லி இதுக்கு ஒரு முடிவு எடுத்து கொடுத்துடணும். அதுதான் முக்கியம். அது வரைக்கும் நம்ம போராட்டம் நடந்து கொண்டே இருக்கும். பதினாறுக்கு வந்து ஸ்டார்டிங் போராட்டம், அதுக்கப்புறமா வந்து நம்ம மாஹியில ட்ரேடர்ஸ் எல்லாம் வந்து பெரிய போராட்டம் நடத்த சொல்லியிருக்கு.
ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தி ஓரு பேர் கடந்த மார்ச் மாதம் பதினாறாம் தேதி இரண்டு விசை படகுகளில் ராமேஸ்வரம் அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக குற்றம் சாட்டி இருபத்தி ஓரு மீனவர்களையும் கைது செய்தனர். இரண்டு விசை படகுகளையும் பறிமுதல் செய்தனர். இலங்கை கோர்ட் உத்தரவுப்படி இருபத்தி ஓரு பேரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். மீனவர்களை விடுவிக்க இலங்கையில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் உடன்பாடு ஏற்பட்டது. இதையடுத்து பத்தொன்பது மீனவர்களும் விடுதலை செய்யப்பட்டனர். விசைப்படகு டிரைவர் இரண்டு பேர் சிறையில் அடைக்கப்பட்டனர். விடுதலையான பத்தொன்பது மீனவர்கள் இந்திய தூதரக அதிகாரிகள் மூலம் சென்னைக்கு அழைத்து வரப்பட்டனர். சென்னை ஏர்போர்ட்டில் தமிழ்நாடு மீன்வளத்துறை அதிகாரிகள் மீனவர்களை வரவேற்று சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைத்தனர்.